மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மகர ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். மற்றும் இதே மாதத்தில் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு சுக்கிர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். சுக்கிர பகவானை பொறுத்தவரை திருமண இன்பம், துணையின் ஆதரவு, செல்வம், ஆடம்பரம் ஆகியவற்றை தரக்கூடியதாக இருப்பார். அந்த வகையில் இந்த பெயர்ச்சியின் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது, உங்களது குடும்ப நிலை எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். பிறக்கப் போகின்ற டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீடு மற்றும் பத்தாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் இப்பொழுது உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி செய்ய போகிறார். மற்றும் உங்கள் ராசியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது காரியங்கள் அனுகூலமாக முடியும், முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள், வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு உண்டாகும், எதிர்பாராத பண வரவிற்கும் வாய்ப்பு உண்டு, முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. அதே போல புதிய பொருள்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். எனவே ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது இந்த காலத்தில் நல்லது. மற்றும் தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் குழந்தைகள் வகையில் பெருமை சேரும், உறவினர்கள் வருகையும் அவர்களால் உதவியும் உண்டாகும். நண்பர்கள் வகையில் பிரச்சனைகளும் ஏற்படலாம் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் அவசியம். பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து வருவதால் உத்தியோகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். கூடுமான வரை உங்கள் பணிகளில் மட்டுமே இந்த காலத்தில் கவனத்தை செலுத்துவது நல்லது. உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். அவர் கோபத்தில் ஏதாவது கூறினாலும் மௌனமாக இருப்பது நல்லது. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் சஞ்சரித்து வருவதால் தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். போட்டிகள் அதிகரிக்கும். சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். வீண் அலைச்சலும் அதனால் மன சோர்வும் உடல் அசதியும் உண்டாகும். வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும்.
புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ள வேண்டாம். அரசாங்க காரியங்கள் தாமதமாக முடியும். உங்கள் ராசியில் சஞ்சரித்து வரும் சுக்கிர பகவானின் அருளால் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். உறவினர்களுடன் இணக்கமான சூழ்நிலையே காணப்படும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் ஆலோசனைகளுக்கு மதிப்பு தருவார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உள்ளது. டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான கும்ப ராசியில் சனி பகவானுடன் சேர்க்கை அடைகிறார் சுக்கிர பகவான். இதன் காரணமாக குடும்பத்தில் பல சிக்கல்கள் இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய வழி கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுவதை தவிர்ப்பது நன்மை தரும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். எடுத்த காரியம் கைகூடும். சனி பகவானின் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் முக்கிய விஷயங்களில் காரிய தடைகள் ஏற்பட்டாலும் முடிவில் சுபமாக முடியும். நீண்ட நாள் பிரார்த்தனையை உடனே நிறைவேற்றவும். பணப்புழக்கம் அதிகரித்தாலும் சில கசப்பான விஷயங்களை அனுசரித்து போக வேண்டியிருக்கும். உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பின் சீராகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் நீங்கி சந்தோஷம் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான விவகாரங்களில் உங்கள் மனம் விரும்பும்படியான வெற்றிகள் கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோசனை உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் வந்தாலும் சுக்கிர பகவானின் அருளால் பயப்பட தேவையில்லை. பெண்கள் வகையில் சில நன்மைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டாகும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவானின் இரட்டை பெயர்ச்சியால் முன்னேற்றமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப் போகிறது. உங்களுடைய ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலையில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவு உண்டாகும். அரசு வழியில் மேற்கொள்ளும் முயற்சிகள் சாதகமாகும். புதிய தொழில் முயற்சிக்குரியவர்களுக்கு அனுமதி கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களது செல்வாக்கு அதிகரிக்கும். குரு பகவான் வக்ரம் அடைந்திருந்தாலும் அவருக்குரிய பலன்களை சுக்கிர பகவான் உங்களுக்கு வழங்குவார். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். டிசம்பர் மாதத்தின் இறுதியில், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதும் எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுவதும் இந்த காலகட்டத்தில் நல்லது. உடல்நிலையிலும் வருமானத்திலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சியால் யோகமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். குரு பகவான், ராகு பகவான் ஆகியோர் இந்த நேரத்தில் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்குவார்கள். மேற்கொள்ளும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபத்தை காணக்கூடிய நிலை உண்டாகும். இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் புதிய வெளிச்சம் உண்டாகும். தடைப்பட்டிருந்த வருமானம் கிடைக்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். பயணத்தினால் லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் வந்து சேருவார்கள். புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். டிசம்பர் மாதத்தின் இறுதியில், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருப்பதால் வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகும். அதிர்ஷ்டக்காரகரான சுக்கிர பகவான் உங்களுக்கு டிசம்பர் மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உண்டாகும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் நல்ல தகவல்களாக கிடைக்கும். எந்த ஒன்றிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது இந்த காலகட்டத்தில் அவசியம். உடல் நிலையிலும் உங்கள் செல்வாக்கிலும் எப்பொழுதும் ஒரு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அது மட்டுமே உங்கள் நிலையை மேலும் உயர்த்தும். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் இரட்டை பெயர்ச்சி அடைவதால் நன்மையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். எந்த ஒன்றிலும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். தவறான நட்புகளை நீக்குவதும் சட்டத்திற்கு புறம்பான செயல்களை தவிர்ப்பதும் இந்த நேரத்தில் நல்லது. டிசம்பர் மாதம் முழுவதும் ராகு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் நீங்கள் எடுக்கும் வேலைகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவார்கள். வெளிநாட்டிற்கு செல்ல முயற்சித்தவர்களுக்கு அனைத்தும் சாதகமாகும். சுக்கிர பகவானின் அருளால் டிசம்பர் மாதத்தின் தொடக்கத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். முடங்கி கிடந்த தொழில்கள் யாவும் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடர்பாக மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் மங்கள ஓசைக்கான அறிகுறி தென்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பு இருப்பதால் புதிய இடம் வாங்கும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுவிட்டு மனதிற்கு பிடித்த வாகனத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். நன்றி, வணக்கம்.